இது ஓலைக்கண்டு இது மற்ற வச்சிக்கல கொச்சிரிக்கு தானே உள்ளுக்குள்ளே ரெண்டையும் சேர்த்து நாட்டுறால ஒரே செலவு.
ம். ம்.
என்னண்டா கொச்சி நாட்டி போட்டால் இது ஓலை நா வெங்காயம் நாட்டுறோம் நாங்கள். ரெண்டும் ஒரே செலவு எங்களுக்கு.
ம்.
இதில் லாபத்தால் கொச்சியையும் வளர்ந்தமாக போயிடும், வெங்காயத்துலேயும் ஒரு சிறிய லாபம் கிடைக்கும். ரெண்டுக்கும் சேர்த்து உரிமைக்குள்ளே நாட்டுறேன் நல்லா பிடுங்கிடுவோம். இது ஓலைக்கு சரியாக நாற்பது நாளில் வெங்காய ஓலையை பிடுங்கிடுவோம். அதுக்கு பிறகு கொச்சிக்கு நீ ஒரு நாற்பது நாளையில் கொச்சிக்கு காய தொடங்கிடும். நாற்பது நாள் தேவையில்லை, ஒரு மாதத்தில் ஆஞ்சிடலாம். ரெண்டுக்கும் ஒரே செலவு, நோய் தாக்கமும் குறைவு வெங்காயம் நாட்டுறதால. இல்லை நாங்கள் என்னென்னா வெங்காயம் பிடுங்க வார நேரம் கொச்சி வளர்ந்துடும். வெங்காயத்துக்கு தண்ணி தேவையில்லை, கொச்சிக்கு தண்ணி வேணும். நான் ஓலைக்கு தான் நாட்டுறோம். ஓலைக்கு லாபம், வெங்காயத்துக்கு லாபம் இல்லை. வெங்காயம் இப்போ சின்ன வெங்காயம் வந்து விலை இல்லை, அதால் லாபம் இல்லை எங்களுக்கு. சின்ன விலையாக போகிற விலைக்கு தான் கல்முனையில் ஹோல்சேல் என்ன விலை போகுது? இப்போ இண்டைய விலை இப்போ நூற்றி ஐம்பது ரூபா ஹோல்சேல் போயிருக்கு. அப்போ அதை விட ஒரு பத்து ரூபா இருபது ரூபா காசு மிச்சம் வச்சு தருவாங்க அந்த ஹோல்சேல் போகிற இங்கே எடுக்கிற வியாபாரிங்க. நான் கல்முனை போடுறதில்ல, இங்கே தான் கொடுக்குறேன். அவங்க எடுத்து கலைக்கிறது களுதாவளை வியாபாரி தான் எடுக்கிறாங்க. எடுத்து அவங்க வேறு வேறு இடத்துக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. கல்முனையும் போகும் அக்கரைப்பத்து அதுலேருந்து தான் எடுக்கிறோம் நாங்கள். ஆர்டர் பண்ணி எடுக்கிற. அப்படி இல்லாட்டி இங்கே ஒரு ஆள் எடுத்து கொடுக்குற ஆள் இருக்கார், அவற்றையும் எடுப்போம். இல்லை நாங்களும் ஆர்டர் பண்ணி எடுப்போம். ஆட்டையாவது மாறி எடுத்து நாட்டுறது தான். சீசனுக்கு மட்டும்தான் எட்டாம் மாதம் நாட்டுவோம், திரும்ப இருக்கா பத்தாம் மாதம் நாட்டுவோம், அவ்வளோதான். ரெண்டு சீசன் தான் நாட்டலாம், மற்ற டைம் நாட்டே இல்லாது. கிளைமேட் பிரச்சனை. இந்த கிளைமேட்டுக்கு தான் சரி வரும், வெக்க காலத்துக்கு சரி வராது. வேறு இனம் அது எடுத்து நாட்டினா எங்களுக்கு வெங்காயம் அப்படி என்ன ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவாய்க்கு மேலே போனால் தான் வெங்காயத்துக்கு பிடுங்கலாம்.
ம்.
இந்த விலைக்கு பிடுங்குறதுனாக்குள்ள ஓலைக்கு பிடுங்குறல அவங்களுக்கு நாற்பது நாளில் இதில் குறுகிய காலத்துக்குள்ளே லாபம் கிடச்சிருந்தானே.
ம்.
அதால் இதை குறுகிய காலத்துக்கு பிடுங்கி எடுக்கிற லாபத்துக்காக நாட்டுறாங்க தான் நாட்டுறாங்க. நான் ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளில் பிடுங்கிடுவோம். வெங்காயத்துக்கு வச்சு செய்யல. அது என்னென்னா ரெண்டு பயிரையும் ஒருமிக்க ஊடுருவி பயிர், இப்போ ஒருமிக்க கொச்சி நாட்டியம் வெங்காய நாட்டியம் குறுகிய காலத்துக்குள்ளே இது லாபம் கிடைக்கும் எங்களுக்கு. வெங்காயத்துக்கு விடையில இந்த சீசனுக்கு வெங்காயத்துக்கு விட்றால எங்களுக்கு செலவு கூட, நோய் தாக்கம் கூட, மற்ற வெங்காயத்துக்கு விலை காணாது. அதால் வந்து நாங்கள் ஓலைக்கு பிடுங்குறால எங்களுக்கு லாபம் கிடைக்குது. அதில் ஓலைக்கு செய்கிறோம். இது ஓலைக்கு தான் எடுத்து செய்கிறோம் நாங்கள். சரி,
ம்
நாற்பது நாள் நாட்டி இப்போ எல்லாம் நாற்பது நாள் நாட்டி.
ம் கொச்சியும் வெங்காயமும் ரெண்டும் ஒரே அடியாக தான் நாட்டுற.
ஓ, ரெண்டு நாட்டி நாற்பது நாள். ஓ, கொச்சி நாட்டி
பிறகு கொச்சியில் இருந்து என்ன கொச்சி நாட்டிக்கிங்க பீஸுவா.
பீஸ் ஒன் தான் நாட்டி.
இப்போ எவ்வளோ இப்போ நிறைய வில்லை என்ன கொச்சிக்கா?
ஓ, இங்கே கொச்சிக்கா இப்போ இல்லை, நான் காய வர நேரம் குறைஞ்சிரும். இது இன்னும் ஒரு மாதத்தால் காயாயிடலாம். ஒரு மாதத்தில் வந்து ஒரு ஆறு ஏழு தரம் ஆயிடலாம்.
இல்லை எத்தனை நேரம் ஆகுவீங்க? இல்லை.
ஓ, அவ்வளோ. அப்பா தெரிஞ்சிருக்கேன் உங்களுக்கு. ஆஸ்பத்திரியில் வேலை திருநாகரத்தில் களவாஞ்சி ஆஸ்பத்திரியில் வேலை. ஆ, அப்புறம் இது பிடுங்கி போட்டுருவோம். ஓ, சொல்லிட்டேன். ஆ, எடுத்து நான்.